வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில ஒரு கிரேட்டஸ்ட் ஸ்டோரியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மகிழ்ச்சியான ஒரு செய்தியை பகிர்ந்துக்கிற போறேன். தமிழர்களுடைய தொல் மரபு, தமிழர்களுடைய தொன்மையான வரலாறு, அதன் வேர்கள் வலிமையானவை என்பதை பேச போறோம். என்ன நடந்திருக்கு தோழர்களே? எகிப்திய பிரமிடுகளில் தமிழ் எழுத்துக்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆய்வாளர்கள் கண்டுபிடித்து அறிவித்திருக்கிறார்கள். இருபது கல்வெட்டுகளில் தமிழ் எழுத்துக்கள் இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த எகிப்து மட்டுங்கள இல்லைங்க, உலகம் முழுவதும் இருக்கிற நாடுகளிடையே நாம வணிக தொடர்பு வைத்திருந்தோம். இத சங்க இலக்கியங்கள் சொல்லுது. பட்டினப்பாலை, புறநானூறு, சங்க இலக்கியம் முழுவதிலும் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு சொல்லாடல் இருக்கும். ஒன்று அங்கிருந்து வந்த துறைமுகங்கள்ல குவிந்து கிடக்கிற பொருள்கள் பற்றிய பாடல் இருக்கும். அவர்கள் கொண்டு வந்த யவனர்கள், வெளிநாட்டவர் கொண்டு வந்து கொடுத்த மதுவை பற்றிய பாடல் இருக்கும். அது எப்படி வழங்கினார்கள் என்பதை பற்றிய பாடல் இருக்கும். எவ்வளவு பெரிய செல்வத்தை பாண்டியர்கள் குவித்தார்கள் என்பதை பற்றிய பாடல் இருக்கும். சங்க இலக்கியம் முழுவதும் வெளிநாட்டினரோடு நாம் கொண்டிருந்த வணிக தொடர்பு குறித்த பாடல்கள் உண்டு. ஒரு பாட்டு உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், புறநானூறுல இருக்கு. யவனர் தந்த தன் கமழ் தேரல். யவனர் தந்த, வெளிநாட்டுக்காரங்க கொண்டு வந்து கொடுத்த தன், தன் என்றால் குளிர்ச்சி, தன் கமல், கமல்னா வாசனை, தன் கமல் தேரல், தேரல் என்றால் மது. வெளிநாட்டுக்காரன் கொண்டு வந்து குடிச்ச கொடுத்த குளிர்ச்சியான வாசனை பொருந்திய மது. பொன் செய் புனை களத்தில் ஏந்தி, பொன்னால் செய்யப்பட்ட அந்த களத்துல அதை ஏந்தி அதை ஊத்தி, நாளும் ஒன் தொடி மகளிர் மடுப்ப. ஒன் தொடினா வளையல், நாளும் ஒன் தொடி மகளிர் மடுப்ப, அதை சுவைத்திருக்கிறார்கள். அந்த காலத்துல இருக்கிற நம்ம மூதாதையர்கள் இருக்கிற பாட்டி தாத்தா பாட்டிகள்லாம் அது பொன் களத்துல ஊத்தி சுவைச்சிருக்கிறாங்க. எங்க இருந்து வந்தது? வெளிநாடுகளில் இருந்து வந்தது. இந்த பாடல் எங்க இருக்கு? புறநானூறுல இருக்கு. இப்ப என்னன்னா, வெளிநாட்டோடு நமக்கு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. அவங்க அங்க இருந்து தேரலை கொண்டு வந்ததை பல பாட்டு சொல்லுது. இங்க இருந்து கரியோடு பெயர்ந்த, கரி என்றால் நம்ம சொல்றோம் பெப்பர், பிளாக் பெப்பர், மிளகு, அதுதான் கரி சங்க காலத்துல சொல்றாங்க. அந்த பிளாக் பெப்பர் என்று சொல்லப்படுகிற மிளகுதான் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல பெரும்பாலுக்கான அந்த காரத்துக்கு பயன்படுத்தப்படுகிற ஒரே பொருள். அவங்க பெரிய அளவுல காரம் சேர்க்க மாட்டாங்க, மிளகை மட்டும் சேர்ப்பாங்க. அது நம்முடைய நாட்டில இருந்து வணிக தொடர்பின் மூலமாக உலக நாடுகளுக்கு பரவிய ஒரு பொருள். ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு மிளகாய் எல்லாம் கிடையாது. மிளகா, வத்தல், மிளகா பொடி எல்லாம் வெளிநாடுகள்ல இருந்து வந்த பொருள். வெளிநாடுகளில் கிடைச்ச அந்த மிளகாய் என்பதை அதை நம்ம நாட்டுக்கு ஒரு பொருளா கொண்டு வந்து அதை வளர்த்து இப்ப நம்ம நாட்டு பொருளா மாத்திவிட்டோம். ஆனா ஒரிஜினல் நம்ம நாட்டுக்கு பயன்படுத்த வேண்டிய காரப்பொருள் மிளகு. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், தமிழ் வகுப்பாயிரும்.
இங்க என்ன நடந்தது அப்படின்னா, எகிப்து பிரமிடுகள் குறித்து ஆய்வு செய்திருக்கிறாங்க. யாரு? பிரான்ஸ்ல ஸ்கூல் ஆஃப் ஏசியன் ஸ்டடிஸ், ஒரு கல்வி இருக்கையில ஏசியன் ஸ்டடிஸ் குறித்து ஆய்வு செய்யக்கூடிய ஒரு துறை. அந்த துறையில இருக்கிற பேராசிரியர்கள் ஒரு ஆய்வு செய்யறாங்க. அந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்ட போதுதான் இந்த தகவல்கள்லாம் கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலே இது குறித்த ஆய்வுகள்லாம் நடந்திருக்கு. இது ஏசியன் ஸ்டடிஸ், ஆசியாவில் இருக்கிற கல்வெட்டுகள் குறித்து தொன்மை குறித்து ஆய்வு செய்யற ஒரு நிறுவனம். இதுல இருக்கிற பேராசிரியர்கள் தான் இந்த உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு தொல்பொருள் ஆய்வு, தமிழ்நாட்டில் இருக்கிற தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் உலகம் தழுவிய பன்னாட்டு கருத்தரங்கம் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த கருத்தரங்கம் கல்வெட்டு குறித்த கருத்தரங்கம். அந்த கருத்தரங்கத்துலதான் இந்த உண்மையை வெளியே போட்டிருக்கிறாங்க. யாரு? சுவிட்சர்லாந்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இன்கோ ஸ்ட்ராச் அப்படின்ற ஒரு பேராசிரியர், பிரான்ஸ்ல இருந்து வரக்கூடிய சார்லஸ் ஸ்மித் அப்படின்ற ஒரு பேராசிரியர். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துதான் ஆய்வு நடத்திட்டு இந்த ரிசல்ட்டை வெளியிட்டு இருக்கிறாங்க. முப்பது கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த முப்பது கல்வெட்டுகள்ல இருபது கல்வெட்டுகள்ல தமிழ் எழுத்துக்கள் இருக்கு. அதாவது ஆதி தமிழ் எழுத்துக்கள் இருக்கு. அசோகர் காலத்தோடு ஒப்பிடக்கூடிய எழுத்துக்கள் இருக்கு. ஒரு ஆறு கல்லறைகள்ல மட்டுமே இந்த கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. ஒரு ஆறு கல்லறைகள் ஆய்வு பண்ணிருக்காங்க. அந்த ஆறு கல்லறைகள்ல இந்த ஆய்வு நமக்கு கிடைச்சிருக்கு, ரிசல்ட் கிடைச்சிருக்கு. இந்த கிங்ஸ் அப்படின்ற ஒரு ஒரு பள்ளத்தாக்கு இருக்கு, கிங்ஸ் வேலின்னு சொல்லுவாங்க, ஒரு பள்ளத்தாக்கு இருக்கு. அந்த பள்ளத்தாக்கு யுனெஸ்கோ எடுத்துக்கிடுச்சு. யுனெஸ்கோ பண்பாடு பாரம்பரியம் மிக்க எல்லாத்தையும் அவங்க தான் மெயின்டைன் பண்றாங்க உலகம் ஃபுல்லா. அப்படி இந்த கிங்ஸ் பகுதியில தான் இந்த பிரமிட்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த பிரமிடுகளை எல்லாம் போய் பார்த்து அதுல ஆய்வு நடத்திட்டு இருக்காங்க ஒரு பெரிய டீமே உட்கார்ந்து. அந்த டீமுடைய ஆய்வுல தான் அங்க இருக்கிற கல்வெட்டுக்கள்ல ஒரு ஆறு கல்வெட்டுகள் ஆய்வு செஞ்சதுல முப்பதுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் நம்முடைய மொழியில இருக்கு. இதுல அசோகர் காலத்து பிராமிலேயே இருக்கு கல்வெட்டு. இன்னும் சொல்ல போனா சமஸ்கிருதத்திலும் சில கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. ஒண்ணு புரிஞ்சுக்கணும், சமஸ்கிருதமும் பழைய மொழி தான், ஆனா அழிக்கப்பட்ட மொழி. அழிக்கப்பட்ட மொழினா பாப்பாங்களே சேர்ந்து அழிச்சு விட்ட மொழி. இன்னும் சொல்ல போனால் சமஸ்கிருதத்தில் தான் நாத்திக இலக்கியங்கள் அதிகம், கடவுள் மறுப்பு இலக்கியங்கள் அதிகமா இருந்திருக்கு. அதனால சமஸ்கிருதத்தை ஒழிச்சு விட்டு அந்த இலக்கியத்தெல்லாம் காலி பண்ணது பார்ப்பன கூட்டம், ஞாபகம் வைங்க. அதனால நம்ம சமஸ்கிருத மொழி நமக்கு எதிரி கிடையாது. சமஸ்கிருதத்தை வச்சு நம்மளை அடிமைப்படுத்தினதான் நம்ம எதிரியா பாக்குறோம். சோ சமஸ்கிருதமும் ஆதி பழைய மொழி தான், அதுல மாற்று கருத்தெல்லாம் இல்ல. சமஸ்கிருதத்துல இருந்து தமிழ் வந்ததுன்றதா நமக்கு உதைக்கிற இடம், மாற்று கருத்து இருக்கிற இடம். சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்கும் தொடர்பே இல்லை, மொழியிலையும் வடிவத்திலையும் வேர்ச்சொல்லுலையும். ஆனா சமஸ்கிருதம் ஒரு மொழி இருந்துச்சு, அதுலயும் நாலஞ்சு கல்வெட்டு எடுத்திருக்கிறாங்க.
இப்படி முப்பது கல்வெட்டுகள்ல பெரும்பான்மையான கல்வெட்டுகள் தமிழி மொழியில் இருந்தது. ஒண்ணு ஞாபகம் வைங்க, இந்த தமிழி மொழியில இருந்த கல்வெட்டுல இருந்த வார்த்தைகள் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கு. சிகை கொற்றன் வரக்கண்ட அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு கல்வெட்டுல இருக்கு. சிகை கொற்றன் வரக்கண்ட, சிகை கொற்றன், சிகை அழகான சிகை அலங்காரம் கொண்ட தலைவன் என்று பொருள். தமிழ் வாத்தியார்ல அதனால சொல்றேன். அந்த அழகான சிகை உடைய கொற்றன், கொற்றன்ற தலைவன், சிகை கொற்றன் கண்ட வரக்கண்ட வந்து பார்த்துட்டு போயிருக்காயா இந்த ஏரியாவை அப்படின்னு கல்வெட்டுல பதிஞ்சிருக்கு. சிகை கொற்றன் என்கிற பெயர் எட்டு இடங்கள்ல பதிவாயிருக்கு. எட்டு இடங்கள்ல கல்வெட்டுகள்ல இருக்கு. கோபன், சாத்தன், கீரன் இந்த பெயர்களும் பல கல்வெட்டுகள்ல காணப்படுது. இந்த பெயர்கள் எல்லாம் சங்க இலக்கிய காலத்துல நீங்க பார்க்க முடியும். கீரனார் நீங்க படிச்சிருப்பீங்க, மோசி கீரனார் படிச்சிருப்பீங்கல்ல, சாத்தன், பெருஞ்சாத்தன், இப்படி நிறைய பேர்கள் சங்க இலக்கிய பேர்கள் அங்க இருக்கு. அப்ப நம்ம ஆளு என்ன பண்ணிருக்காங்கன்னா, கப்பல்ல வணிகம் செய்ய போனவங்க அந்த ஏரியாவை சுத்தி பார்த்துட்டு அங்க நான் வந்துட்டு போனதுக்கான அடையாளத்தை எழுதி வச்சிருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சி நம்ம கிட்ட இருக்கு. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் கள்ளி செடியில எல்லாம் பேர் எழுதி வச்சதெல்லாம் உண்டு. எங்க பார்த்தாலும் கல்லு இல்ல அம்முட்லயும் பேர் எழுதி வச்சதெல்லாம் உண்டு. நமக்கு அந்த பழக்கம் இருக்கு, நம்ம தாத்தன் பாட்டைங்க பழக்கம். ஆனா அவங்க உருப்படியா எழுதி வச்சுட்டு போனாங்க, நம்ம உருப்படாம எழுதிட்டு இருக்கோம். அப்படித்தான் அங்க போய் நின்னு அடிச்சு ஆடி இருக்காங்க, அவ்வளவு அழகா எழுதி இருக்கிறாங்க. அது இன்றைக்கு ஆச்சரியமாகவும் ஒரு வரலாற்று தரவை சொல்லாத மாதிரி இருக்கு. இன்னைக்கு என்ன ஆச்சரியம், உலகம் கடந்து வணிகம் செஞ்சவன்டா தமிழன் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கான ஒரு அறிவியல் சான்று தான் இந்த கல்வெட்டுகளில் கிடைக்கிற எழுத்துக்கள் அப்படின்னு பாக்குறோம். ஏதாவது வருவானுங்க ஆரிய பார்ப்பன கும்பல், அங்க போய் உங்க ஆளுங்க எழுதிட்டு வந்தானுங்களா, இப்ப தெரியுதா, பானை ஓட்டுலயும் எழுத தெரியும், கல்வெட்டுலையும் பொறிக்க தெரியும் எங்களுடைய மரபை மாண்பை. அதுதான் இந்த கல்வெட்டு காட்டுது தோழர்களே. அப்ப என்னன்னா, ஆய்வுபூர்வமாக அணுகும் போது தமிழனுடைய வேர் இன்னும் ஆழப்பட்டு கொண்டே போகுது. Keezhadi யில நம்ம கிமு ஆறுக்கு முன்னாடி பிறந்தவங்க அப்படின்னு நாகரிகமா வாழ்ந்தவங்க அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அதனாலதான் அதை வெளியிட விடாம பாஜக தடுத்து வச்சிருக்கு keezhadi ஆய்வினுடைய அந்த முடிவை. கேவலமான செயலுக்கு இடையில இடியை இறக்கி இருக்கிறது இந்த செய்தி. இதுல ஒரே விஷயம் தான் தமிழ்நாடு அரசுக்கு நம்ம சொல்லணும். தமிழ்நாடு அரசு ஏற்கனவே தமிழரினுடைய வேர்களை தேடி ஒரு திட்டத்தை வகுத்து ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கி எங்கெல்லாம் தமிழர்கள் குறித்த ஆய்வு நடத்த முடியுமோ அங்கெல்லாம் கடலுக்கடி உட்பட ஆய்வு நடத்த ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அது ஒரு முக்கியமான நல்ல விஷயம். தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் இன்னொரு வேண்டுகோள் நான் வைக்கிறேன். நூற்றுக்கணக்கான தமிழ் கல்வெட்டுக்கள் வாசிக்கப்படாமலே கிடக்கு. இந்த நூற்றுக்கணக்கான தமிழ் கல்வெட்டுகளை வாசிக்கணும். ஒருவேளை வாசித்தால் இன்னும் நம் சமூகத்தினுடைய வேற ஆழப்பட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது ஸ்டாலின் அவர்கள் காலத்தில் நடந்ததாக இருக்க வேண்டும். நான் அதை விருப்பப்படுறேன். எனவே நான் கோரிக்கை வைக்கிறேன், ஒரு தமிழ் பேராசிரியராக நீங்க இந்த வேலையை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையோட ரொம்ப மகிழ்ச்சி தோழர்களே. தமிழர்கள் அறிவு சார்ந்தவர்கள், இயங்கக்கூடியவர்கள், கண்டம் விட்டு கண்டம் மக்களோடு நல்லுறவு கொண்டவர்கள் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று.